Sri jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
இல்ல, ஆனா நீங்க சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அந்த அம்மான்ற வார்த்தையை அழைக்கிற வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா?
அது வந்து சமஸ்கிருத வார்த்தை.
அம்மை இல்ல இல்ல அதுல அம் அம்மான்றது இருக்கு, அம்மான்றது சமஸ்கிருத வார்த்தைன்றீங்க.
ஆமா, ஏன்னா சேரர்கள் சோழர்கள் பாண்டியர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே ஆட்சி செய்தவர்கள். ஏழாம் இமயமலை வரைக்கும் போனது வந்து யாரு?
இமயமலை வரைக்கும் போயிருக்காங்களே,
நான் திருப்பி சொல்றேன், இமயவரம்பன் போனா எதுக்காக போனா? ஆட்சி செய்வதற்காக போல. போலந்து நாட்டில் வந்த பையன், அந்த பையன் என்ன பண்றான் இன்னைக்கு அவரை பேச கொடுத்தாங்க. அவர் அந்த மாவட்ட ஆட்சியர் பேச கொடுக்குறார். அந்த tamil திருவிழா அன்னைக்கு அவன் தமிழ்ல பேசுறான், tamil கலாச்சாரத்தை பத்தி பேசுறான். அப்ப நிகழ்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன், இன்னொரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன் பாருங்க.
முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஏன் வந்து ரொம்ப முக்கியம்ன்றது சொல்லட்டுமா?
ம்.
இன்னைக்கு ஆங்கிலத்துல மரியாதையுடைய வார்த்தைகளே கிடையாதுங்க, தெரியுமா உங்களுக்கு? ஆங்கிலத்துல மரியாதை வார்த்தைகளே கிடையாது. நீங்கள், நீ, ரெண்டு வார்த்தை சொல்லுங்க ஆங்கிலத்துல. இப்ப இந்த இரண்டு புரட்சிகளும் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? விவசாயிகளுக்கு பணம் வரணும், அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பை ஏற்படுத்தணும், அவங்களுக்கு வந்து வருமானம் வரணும்னு ஏற்படுத்தப்பட்டது. இப்ப இன்னைக்கு என்னாச்சு? இந்த நாட்டு மாடை பயன்படுத்துங்கள், அது வந்து நம்மளுடைய நாட்டு ரகமா இருக்கட்டும், அது கிருமாடா இருக்கட்டும். ஆனால் வந்து நீங்க வந்து இந்த வெளிநாட்டு மாடுகளை பயன்படுத்த வேண்டாம், அதுல வந்து நோய்கள் அதிகம், நமக்கும் உபாதைகள் அதிகமாக வருகின்றது, அதனாலே தவிர்ப்போமேன்ற ஒரு சிந்தனைக்காக அமைக்கப்பட்ட ஒரு கோஷாலை இது. அப்ப ரெண்டுமே நான் என்ன சொல்றேன், புதுசா என் கோயில் ஆரம்பிக்கணும். நான் புதுசா என் கோயில் ஆரம்பிச்சோம் அப்படின்னா மக்களுக்கு எப்படி கோயில் மேல ஒரு பற்றை உருவாக்க வேண்டும் ஒரு ரோல் மாடலா கிரியேட் பண்ண ஆரம்பிச்சோம். இன்னைக்கு கூட நிறைய பேர்ட்ட சொல்லிட்டு இருக்கேன், உங்க லோ நாம வந்து சிவன் வழிபாட்டையோ அல்ல எந்த வழிபாட்டையோ அந்த மக்கள் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னா அருகாமையில் உள்ள நல்ல கோயில்களை, பாரம்பரியமான கோயில்களை பாதுகாக்கணும். நாம அதுக்கு முன்னின்று நடத்தணும். ஏன் நீங்க என்ன பண்ணுங்க, உங்க லோக்கல் இருக்கிற சிவன் கோயில் அறங்காவலர் அப்ளை பண்ணுங்க. இருபத்தஞ்சாயிரம் கோயிலுக்கு அறங்காவலர் யாரும் அப்ளையே பண்ணல. ஏன் அப்ளை பண்ணல? உங்களுக்கு சிவன் முக்கியமா தெரியல.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் சேலம் இஸ்கான் கோவிலினுடைய நிர்வாக அதிகாரி திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள். அவரிடம் ஆன்மீகம் சார்ந்த மக்களினுடைய பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதில்களை கேட்டு பெற இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா.
இங்க எந்த இது மொழி முன்னாடி இருந்திருக்கு அப்படிங்கிறதுல கொஞ்சம் பேசிட்டு இருக்கோம். அது சார்ந்து ஒரு கமெண்ட் நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். Channel channel eight two six one அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, Before the arrival of Aryan, the whole continent was occupied by Tamil people. That's why Murugan worship can be found in North India. Also, how is how is possible for barbarians to write holy text and teach the people who is more civilized than them அப்படின்னு கேட்குறாரு.
நல்ல கேள்வி. இதை நான் பதில் சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா, அவர் கேட்ட கேள்வி அதே தானே.
ம்
தமிழ்நாடு தான் உலகம் முழுக்க ஆட்சி செய்து கொண்டிருந்தது.
ம்
அவருடைய கூற்று அதுதானே. தமிழர்கள் தான் வந்து ஆதியானவர்கள், அவர்கள் தான் வந்து உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். நான் கேட்ட ரெண்டு கேள்விகளுக்கும் பதில் இல்லை. ஏன் tamil மொழியினுடைய வார்த்தைகள் காஷ்மீர்ல இல்லை? ஒன்று. இரண்டாவது, அவர்கள் தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள், வந்தேர்கள் வந்து நமக்கு எழுதி கொடுத்தார்கள் அப்படின்னு சொன்னா, ஏன் வந்து இன்னைக்கு கூட திருக்குறள்ல பார்க்கக்கூடிய நம்ம விஷயங்கள் வந்து பகவத்கீதையோட விஷயங்களை பார்க்கிறோம்.
ம் இல்லை, ஆனால் நீங்கள் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தமிழினுடைய வார்த்தைகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிட முடியாது. நானே சம் சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கும் போது அந்த அம்மான்ற வார்த்தையை அழைக்கிற வார்த்தைகள் இருக்கு இல்லைங்களா ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும், அதை அப்படியே நான் நார்த்துக்கே போகிறேன்.
அது வந்து சமஸ்கிருத வார்த்தை.
நம்ம இல்லை இல்லை அதில் அம் அம்மான்றது இருக்கு, அம்மான்றது சமஸ்கிருத வார்த்தைன்றீங்க,
ஆமா, ஏன் சமஸ்கிருத வார்த்தைன்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்க நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். ஆம், அம்மா, அம்மா எல்லாம் நிறைய அது மாற்று அதனுடைய பிரிவுகள் மருவி வந்துதான் சில வார்த்தைகள். நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தாய் எப்படி, தாயின்றதா tamil வார்த்தை சொல்ற புரியுதா? தாயின்றது tamil வார்த்தை, அம்மான்றது சமஸ்கிருத வார்த்தை, அன்னை அன்னைன்றது tamil வார்த்தை.
அன்னை அன்னைன்னு சொல்றேன். ம்
அப்ப இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணிருக்கோம், நமக்கே ஒரு வார்த்தைகள் வேணும்னு சொல்லி இன்னைக்கு நாமளா சில வார்த்தைகளை உருவாக்கி இருக்கோம். விலங்குதான் உங்களுக்கு சொல்றது. அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, வார்த்தைகளை வைத்து நாம் ஒரு மொழி பழமையானதான் சொல்ல முடியாது. அதுதான் என்னுடைய கூற்று. ஒரு வார்த்தையை வைத்து இந்த வார்த்தை இல்லைன்றதை வச்சு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் என்னுடைய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்றார், முருக வழிபாடு அங்க இருந்தது காரணம் வந்து தமிழர்கள் ஆண்டார்கள். பகவத்கீதையில முருகனை பற்றி வருது. பகவத்கீதை ஐந்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேசப்பட்டது. அது இன்னைக்கு வந்து ஆராய்ச்சியில் நிரூபணமாகிவிட்டது.
ம்
சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்கு. அகம் சேனினாம் ஸ்கந்தா, பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்றார். யார் சேனினாம்னா என்ன, எல்லா சேனாதிபதி, என்னுடைய சேனாதிபதி ஸ்கந்தர் தான். இப்ப இதனால அங்க இருக்கு நம்மளோட நம்ம தான்
இல்லை, அதற்கு முன்னாடியே தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது அதன் மூலமா புரிஞ்சுக்கலாம்ல.
இல்ல. அதுதான் நான் திருப்பி கேட்கிறேன். அப்ப நம்ம இங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, நான் சொன்ன வார்த்தைகள் என்ன, நம்மளுடைய வரலாற்று கூற்றுகள் அந்த மாதிரி ஒரு குறிப்புகள் இல்ல.
ம்
சேரர்கள் போய் காஷ்மீர் ஆண்டாங்கன்னு குறிப்பு இருக்கா? இல்ல.
ம் ம்
சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி செய்தவர்கள்.
ம் இமயமலை வரைக்கும் போயிருக்காங்களே.
ஏழாம் இமயமலை வரைக்கும் போனது வந்து யாரு? நான் திருப்பி சொல்றேன், இமயவரம்பன் போனா எதுக்காக போனா?
ம்
ஆட்சி செய்வதற்காக போல. ஆட்சி செய்யணும்னா என்ன? ஆட்சி செய்த ஒரே நபர் கங்கை கொண்ட சோழபுரம் தான்.
ம்
எது வரைக்கும் போனது? அதுவும் ஆந்திரா வழியா ஒரிசா வரைக்கும் போனது. இன்னைக்கு நீங்க பார்க்கணும் அப்படின்னா, ராஜராஜ சோழன் வந்து எதை வரைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருந்தான்? கீழ இருந்து ஆந்திரா வழியா, தெலுங்கானா வழியா, ஒரிசா வரைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருந்தான்.
ம்
அதற்கப்புறம் எங்க போனா அவன்? மேற்கத்திய நாடுகளுக்கு போனான். மேற்கத்தியில கிழக்கத்திய நாடுகளுக்கு, நம்ம சொல்லக்கூடிய இந்த மலேசியா, இந்தோனேஷியா. அதனாலதான் நம்மளுடைய தாக்கம் இங்கேயும் அங்க இருக்கு. எதுக்காக இந்த விஷயம் சொல்றேன் அப்படின்னா, வரலாற்று கூற்றுகளை பார்க்கணும். நான் வந்து நிறைய விஷயங்கள் எப்படி நான் இதை முடிக்கணும்னு எப்படி ஆசைப்படுறேன் அப்படின்னா, வரலாறு எப்படி வந்துட்டு போகுது. நான் பெரியவனா இருக்கிறேன் சின்னவனா இருக்கிறான்றது முக்கியம் இல்லை.
ம்
இன்னைக்கு நான் எப்படி இருக்கேன், நாம் என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறோம். உதாரணத்துக்கு நான் ஏன் இந்த விஷயத்தை சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய தந்தை வந்து செல்வந்தர், அதனால உங்களுக்கு வந்து சாப்பாடு கிடைச்சிருமா?
ம்
அதனால உங்களுக்கு வந்து யாராவது வேலையை கொடுத்துருவாங்களா? நீங்க வந்து உங்களுடைய தகுதியை வளர்த்துக் கொள்ளணும், உங்களுக்கான வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளணும்.
ம்.
நான் வந்து பழைய மொழி, நான் பெரிய மொழி, நான் பழமையானவன், இதெல்லாம் எப்படின்னா கிணற்று தவளையினுடைய ஒரு வெளிப்பாடு. கிணற்று தவளை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
Dog in the well mentality, frog in the well மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. ஃப்ராக் இன் the well என்ன பண்ணும் அப்படின்னா, நான் வாழ்கின்ற இந்த கிணற்று இருக்கு பாருங்க, அந்த கிணறு தான் மிகச்சிறந்த கிணறு, இந்த கிணற்றை தவிர வேற எந்த கிணறும் சரியில்லை, இந்த கிணறு தான் மிகப்பெரிய கிணறு அப்படின்னு ஒரு தவளை வந்து நினைத்து கொண்டிருந்ததான்.
ம்.
அந்த தவளை எடுத்து கொண்டு போய் என்ன பண்ணாங்களா, பசிபிக் ஓஷன்ல விட்டாங்களாம். அந்த தவளைகிட்ட சொன்னாங்களாம், இது பசிபிக் ஓஷனுங்க அப்படின்னு சொன்னாங்களாம்.
ம்.
அந்த தவளை கேட்டதான், எவ்வளவு பெருசா இருக்கும், இந்த கிணற்றை விட பத்து மடங்கு பெருசா இருக்குமா, அல்ல ஐந்து மடங்கு பெருசா இருக்குமா? சிந்தனை என்ன? கிணறு தான் நமக்கு சிந்தனை. நாம் என்ன பண்றோம், நான் பெரியவன், நீ சிறியவன், நான் வந்து பெரிய பலசாலி, நான் பழமையானவன்.
ம்.
என்ன பிரயோஜனம்? நாம இன்னைக்கு என்ன பண்ணோம், நம்ம கலாச்சாரத்தை சீர்குலைமாயிடுச்சு. சரி, தமிழர்களே வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர்கள்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பழமையானவர்கள் வச்சுக்கோங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல, ரொம்ப ரொம்ப நல்ல மொழி, நல்ல கலாச்சாரம் tamil கலாச்சாரம் தான். அதனால தான் என்ன பண்றோம், மேற்கத்திய நாடுகளுக்கு கொண்டு வந்து tamil சொல்லிக் கொடுக்குறோம் எங்களுடைய ஆசிரமத்துல. ஏன்னா ஏன் சொல்லிக் கொடுக்கணும்? நான் திருப்பி சொன்னேன், போன தடவை வந்து மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட வந்து கேட்டார். என்ன கேட்டார் அப்படின்னா, பொங்கல் திருவிழாவுக்கு tamil ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம், யாரும் அனுப்புங்கன்னாரு.
ம்.
நான் என்ன பண்ணேன், மேற்கத்திய நாடுகள்லேருந்து வரக்கூடிய நான்கு தம்பதிகளை அனுப்பிச்சு வச்சேன். அதுல ஒரு நபர் வந்து பதினஞ்சு வயசு சிறுவன். எந்த நாடு? போலந்து நாடு. நிறைய பேருக்கு போலந்து எங்க இருக்குன்னே தெரியாது. போலந்து நாட்டுல வந்த பையன். அந்த பையன் என்ன பண்றான், இன்னைக்கு அவரை பேச கொடுத்தாங்க. அவர் அந்த மாவட்ட ஆட்சியர் பேச கொடுக்குறார். அந்த tamil திருவிழா அன்னைக்கு அவன் வந்து தமிழ்ல பேசுறான், tamil கலாச்சாரத்தை பத்தி பேசுறான். அப்ப நிகழ்ச்சி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, வந்த நபர்கிட்ட tamil திருவிழா நடக்குது பொங்கல் அன்னைக்கு, tamil திருவிழா யாரும் எப்படி வந்திருந்தீங்க? பேண்ட் சட்டை போட்டு வந்திருந்தீங்க. அந்த பையன் எப்படி வந்திருந்தான்? நம்மளுடைய பாரம்பரிய உடையில வந்திருந்தான். அந்த நபர் கேட்கிறார், என்னப்பா ஏன்பா நீ வந்து பாரம்பரிய உடையில வந்திருக்க அப்படின்னு. அப்ப அவன் சொன்ன விஷயம் என்ன, இதுதான் நம்ம கலாச்சாரம், நீங்க வந்திருக்கிற இந்த இதான் உங்களுடைய கலாச்சாரத்தினுடைய சீர்குலைவு. தமிழனுடைய மதிப்பு உங்களுக்கு புரியல, நம்முடைய கலாச்சாரத்தினுடைய மதிப்பு உங்களுக்கு புரியல, தமிழர் எப்படி வாழ்ந்தாருன்னு உங்களுக்கு புரியல. அப்ப தமிழ்ன்றது வெறும் பேச்சில் இருக்கக்கூடியது, செயல்ல காட்டணும். செயல்ல காட்டுங்க. நான் கேட்ட நபர்கிட்ட கேட்கிறேன், உங்க வீட்டுல என்ன சொல்லி கொடுக்குறாங்க உங்களுடைய எல்கேஜி பையனுக்கு? London Bridge is falling down, falling down, falling down. London Bridge fall ஆனா உங்களுக்கு என்னங்க? ஏன் நீங்க திருக்குறள் சொல்லிக் கொடுங்கள, திருவாசகம் சொல்லிக் கொடுங்கள, திருவாய்மொழி சொல்லிக் கொடுங்கள, பகவத்கீதையை சொல்லிக் கொடுங்கள.
ம்.
Mary had a little lamb, little lamb, little lamb. என்ன பிரயோஜனம்? மேரி ஹேட் லிட்டில் லேம்ப் உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? நாம என்ன பண்றோம் அப்ப, மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய தாக்கத்துக்காக வந்துட்டு பின்னாடி வந்து சும்மா வந்து ஒரு அரசியலுக்காக tamil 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 சொல்லி கொண்டிருக்கோம்.
ம்.
வீட்டுல தமிழ்ல பேசுங்க. Hey dad how are you அப்படின்னு கேட்கறான் பையன் எழுச்ச உடனே.
இப்போ தமிழர்கள் வந்து tamil மொழியை காப்பாற்றும், தமிழை பெருமையாக பேசுகிறவர்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தமிழுக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
தமிழை அது இன்னொரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன், இன்னொரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. ஏன் வந்து ரொம்ப முக்கியம்ன்றது சொல்லட்டுமா?
ம்.
இன்னைக்கு ஆங்கிலத்துல மரியாதையுடைய வார்த்தைகளே கிடையாதுங்க. தெரியுமா உங்களுக்கு? ஆங்கிலத்துல மரியாதை வார்த்தைகளே கிடையாது. நீங்கள், நீ, ரெண்டு வார்த்தை சொல்லுங்க ஆங்கிலத்துல.
இதுதான்.
யூ தான்.
How are you doing யார்கிட்ட கேட்க முடியும்? கீழே மட்டும் கேட்க முடியும், ஒரு செல்வந்தட்டும் கேட்க முடியும், அரசட்டும் கேட்க முடியும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? நீங்கள், நீ. ரொம்ப சிம்பிளான விஷயம். அதான் கலாச்சாரம்.
ஓகே
அடுத்தவர்களை எப்படி மரியாதையோடு நடத்துவதுதான் கலாச்சாரம்.
ஓகே ஓகேங்க சார். நான் இப்போ அடுத்த இதுக்கு போயிடுறேன். நம்ம ரொம்ப நேரம் பேசிட்டோம் இதுலேயே.
No problem, no problem.
இதில் இந்த கமெண்ட் செக்ஷனில் ஒரு நிறைவாக ஒரு விஷயம், நீங்கள் இந்த கோவிலுக்கு உங்கள் கோவில் சம்மந்தமாக போட்டதில் அந்த கிர்மாடுகள் சம்மந்தப்பட்டு போட்டதில் சேலம் இருக்கிற லொக்கேட் வந்து சேலம். ஸோ அந்த நிலப்பகுதியினுடைய ஒரு பூர்வீக மாடான காங்கேயம் வளர்க்கலாமே, எதற்கு முழுவதும் கிர்மாடுகள்? காங்கேய மாடுகள் பால் வரவு குறைவாக இருந்தாலும் நாட்டு இனம் காக்கப்படும், ஏன் நீங்கள் சிந்திக்க கூடாது? சிவன் தளம் இப்போது எங்கேயும் அமைப்பது இல்லையே, என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு.
சிவன் தலம் ம்
சிவன் தளம் எப் இப்போது எங்கேயும் அமைப்பது இல்லையே, என்னவாக இருக்கும் கேட்கிறார். ஆக்சுவலி இது ரெண்டு கொஷின், ஒன்று மாடுகள் பற்றியும் இன்னொன்று சிவன் தளம் பற்றியும் கேட்குறேன்.
ரெண்டு கேள்வி புரிஞ்சு. மாடுகள் சொன்னோம், சிவன் பதம். இப்ப முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கேள்வியை வந்து நான் எதிர பதில் சொல்லியிருக்கேன்.
ம்
நம்மளுடைய சிந்தனை எப்படி இருந்தது அப்படின்னா, முதல்ல நம் நா நம்மளுடைய தமிழ்நாட்டுல குறிப்பா நாங்க வந்து ஒவ்வொரு மாகாணமா போய் ஒவ்வொரு மாவட்டமா போய் பார்க்கும்போது இந்தியாவிலேயே நாட்டு ரகங்கள் குறைவாக உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான்.
ம் ஐ மீன் இப்போ பராமரிக்கப்பட்டுட்டு வர்றதை சொல்றீங்களா?
ஜெர்சி மாடுகளும், ஆமா இப்ப சொல்றேன், ஜெர்சி மாடுகளும் ஹோல்ஸ்டீன் மாடுகளும் தான் அதிகமா பராமரிக்கப்படுது.
ம் ம்
அதனால தான் நமக்கு என்ன பண்றோம் இன்னைக்கு இந்த ஜல்லிக்கட்டு மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப தேவைப்படுறோம். ஏன்னா பாரம்பரிய மாடுகள்
முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வகையான மாடுகள் இருந்தன, அதுக்கும் மேலேயே இருந்தது.
இருந்தது. ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு மாடு இருந்தது.
ம்
நீங்க வந்து தஞ்சாவூருக்கு போனா ஒரு மாடு, சேலத்துக்கு வந்தா ஒரு மாடுகள் இருந்தது. அந்த நிலைப்பரப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு மாடுகள் இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் விட்டு போச்சு. இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு, கொஞ்சம் பராமரிக்கப்படுது, எல்லாம் பண்றாங்க. இப்ப நான் எதுக்காக சொன்னேன், நாம பார்த்து சில விவசாயிகள்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்னைக்கு விவசாயத்தினுடைய ஒரு மதிப்பு கூட்டல் இருக்கு பாருங்க. உதாரணத்துக்கு எனக்கு விவசாயத்தை நூறு ரூபாய் கிடைக்குது அப்படின்னா, அந்த செகண்டரி இன்கம், செகண்டரி இன்கம் எப்படி சொல்லுவீங்க, இரண்டாம் தரம் ஒரு வருமானம்ன்றது பால் மூலியமா தான் வருது. இது எப்படி ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா, முதல்ல நம்ம என்ன பண்ணோம், கிரீன் ரெவல்யூஷன் ஒன்று பண்ணோம், கரெக்டா, பசுமை புரட்சி.
ம் ம் ம்
அதற்கப்புறம் என்ன பண்ணோம், ஒயிட் ரெவல்யூஷன் ஒன்று பண்ணோம். அது என்னது, பால் புரட்சி.
ம்
இப்ப இந்த இரண்டு புரட்சிகளும் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? விவசாயிகளுக்கு பணம் வரணும், அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பை ஏற்படுத்தணும், அவங்களுக்கு வந்து வருமானம் வரணும்னு ஏற்படுத்தப்பட்டது.
ம்
இப்ப இன்னைக்கு என்னாச்சு, இந்த இரண்டுமே என்ன பண்ணோம், இன்னைக்கு பாரம்பரியமான நெல் வகைகள் இன்னைக்கு இல்லை. ஐஆர் இருபது, ஐஆர் நாற்பதுன்னு வளர்த்து கொண்டிருக்கோம்.
ம்
உண்மையா? பாரம்பரியமான மாடுகள் இல்லாதது காரணம் என்ன? அவங்களுக்கு வந்து ஒரு வருமானத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி வெளிநாட்டு ரகங்களை கொண்டு வந்து இறக்கிட்டோம். இப்ப இன்னைக்கு விவசாயிகிட்ட போய் நான் வந்து பழைய மாடுகளை பாதுகாப்போமே அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன குறைய இருக்கு, எனக்கு வருமானம் குறைந்து விடுமே நினைக்கிறாங்க.
அப்ப என்ன பண்ணணும், நம்ம இரண்டு விதமான கோஷாலைகள் இந்த தமிழ்நாட்டுல நடக்கப்படுது. நாங்களே என்ன பண்றோம், எங்களுடைய இன்னொரு கோஷாலை திருநெல்வேலியில நீங்க சொல்லக்கூடிய நாட்டு மாடுகள் வகைகளை பாதுகாத்து வந்துட்டு இருக்கோம். இந்த கோஷாலத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்னா, நாட்டு மாடுகளை பாதுகாப்பது நோக்கம் இல்லை.
ம்
என்ன நோக்கம் அப்படின்னா, breed development centre. Breed development சென்டர்னா என்ன? நாங்க வந்து உங்களுடைய ஜெர்சி மாட்டுக்கு பதில் அதே வருமானத்திற்கு வேற மாட்டை கொடுக்கின்றோம். நாட்டு மாடை பயன்படுத்துங்கள், அது வந்து நம்மளுடைய நாட்டு ரகமா இருக்கட்டும், அது கிருமாடா இருக்கட்டும். ஆனால் வந்து நீங்க வந்து இந்த வெளிநாட்டு மாடுகளை பயன்படுத்த வேண்டாம், அதுல வந்து நோய்கள் அதிகம், நமக்கும் உபாதைகள் அதிகமாக வருகின்றது, அதனாலே தவிர்ப்போமேன்ற ஒரு சிந்தனைக்காக அமைக்கப்பட்ட ஒரு கோஷாலை இது. அப்ப ரெண்டுமே வெவ்வேறு அப்ஜெக்டிவ். வேறொரு அப்ஜெக்டிவ்ல இன்னொரு கோஷாலை நடத்தப்படுது, அது திருநெல்வேலியில் நடத்தப்படுது. இங்க இருக்கக்கூடிய கோஷாலையில வந்து இது வந்து ஒன்லி நம்மளுடைய விவசாயிகளுக்கு இந்த ஹோலஸ்டீன் மற்றும் ஜெர்சி மாடுகளை எடுத்துவிட்டு நாட்டு மாடுகளை கொடுப்பதற்காக அமைக்கப்பட்ட கோஷாலை இது.
ஓகே.
இரண்டாவது கேள்வி, சிவன் தலம் அமைக்கப்படவில்லையே.
ம்
நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, சிவனுடைய கோயில்கள் வந்து இன்னைக்கு வந்து பாழடைந்த நிலையில நிறைய இடங்கள் இருக்கு.
ம்
வீரகொண்ட சோழபுரத்தை பற்றி இன்னைக்கு ஒரு நிறைய பேர் பேசப்படுறாங்க. வீரகொண்ட சோழபுரம்னு அழகான சிவன் கோயில், சிவனுடைய டேட்டிஸே காணும். அங்க வந்து என்ன பண்ணா கலெக்டரேட் அமைக்கிறதுக்கு அந்த நிலத்தை வந்து அபகரிச்சாங்க கவர்மெண்ட். இருக்கிற சிவன் கோயில் வந்து ஆயிரக்கணக்கான சிவன் கோயில் இருக்கு நம்ம நாட்டிலேயே, நம்ம ஊர்லயே.
ம்
அதை நம்மளால பாதுகாக்க முடியல. இருபத்தி ஐந்தாயிரம் கோயில்களுக்கு அறங்காவலர்கள் யாருமே அப்ளையே பண்ணல. நேற்று அபிடவிட்ல உயர்நீதி உச்சநீதிமன்றத்தை சொல்றாங்க நம்ம கோயில்கள்ல. நான் என்ன சொல்றேன், புதுசா என் கோயில் ஆரம்பிக்கணும். நான் புதுசா என் கோயில் ஆரம்பிச்சோம் அப்படின்னா மக்களுக்கு எப்படி கோயில் மேல ஒரு பற்றை உருவாக்க வேண்டும் ஒரு ரோல் மாடலா கிரியேட் பண்ண ஆரம்பிச்சோம். இன்னைக்கு கூட நிறைய பேர்ட்ட சொல்லிட்டு இருக்கேன், உங்க லோக்கல் கோயிலை பாதுகாங்க, லோக்கல் கோயில போய் அறங்காவலரை அப்ளை பண்ணுங்க. நாம வந்து சிவன் வழிபாட்டையோ அல்ல எந்த வழிபாட்டையோ அல்ல மக்கள் மீது ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னா நமக்கு அருகாமையில் உள்ள நல்ல கோயில்களை, பாரம்பரியமான கோயில்களை பாதுகாக்கணும். நாம அதுக்கு முன்னின்று நடத்தணும். ஏன் நீங்க என்ன பண்ணுங்க, உங்க லோக்கல் இருக்கிற சிவன் கோயில் அறங்காவலர் அப்ளை பண்ணுங்க. இருபத்தஞ்சாயிரம் கோயிலுக்கு அறங்காவலர் யாரும் அப்ளையே பண்ணல. ஏன் அப்ளை பண்ணல? அதுல பணம் இல்ல. உங்களுக்கு சிவன் முக்கியமா தெரியல, பணம் முக்கியமா தெரியுது.
ம் ஓகே. ஸோ இந்த கேள்விகளோட கமெண்ட் செக்ஷன் முடிக்கலாம் சார். இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, பட் அதை தொடர்ந்து அடுத்த நிகழ்வு பார்க்கலாம்.
தொடர்ந்து பார்க்கலாம்.
ஏன்னா வேறு சில விஷயம் பேசப்பட வேண்டியிருக்கு.
மாத்திரமா?
ஆ எஸ் மாற்றலாம். ஸோ இப்போ தற்போது வரைக்கும் பல்வேறு வகையான ஆன்மீகம் சார்ந்த அந்த கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்களையும் விளக்கங்களையும் தந்திருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. ஹரே கிருஷ்ணா.
Sri jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.